Hi friends, இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் biryani ரொம்ப ரொம்ப சுவையாக சாஃப்டாக அதே சமயம் சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறோங்க. இதுக்கு நான் biryani அரிசிலாம் எடுக்கலைங்க, டெய்லி நம்ம செய்கிற சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். biryani அப்படின்னாவே நம்ம பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா ரைஸு அதில் தாங்க செய்வோம். ஆனால் சாப்பாட்டு அரிசிலேயே நம்ம டெய்லி செய்கிற அரிசிலேயே இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
வெஜிடபிள் biryani க்காக நான் பெரிய வெங்காயம் ஒன்று நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி ரெண்டு மூணு முறை கழுவிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதோட கலர் வந்து நமக்கு க்ரீன் கலரே வரும். அதனால் ரெண்டு மூணு முறை கழுவிட்டு இது கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளி ரெண்டு நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதுக்கு ஒரு லெமன் எடுத்து அதில் கால் மூடி எடுத்து அதோட சாறு எடுத்துக்கலாம். இது சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வருங்க.
காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு போடுறேன். biryani மசாலா சேர்த்துக்க போகிறேன். biryani பொருட்கள் வேணாலும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் biryani மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் சாப்பாடு நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்குதுங்க. இந்த சமயத்துக்கு ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கலாம். இது நம்ம விருப்பம்தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிய வேகணும். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து biryani மசாலா நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையே ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய் இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
இதுக்கு வந்து காரம் இன்னும் வேணும் அப்படின்னா சில்லி பவுடர் வரமிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அது போடலை, ஏன்னா biryani மசாலாவிலேயே எனக்கு காரம் போதுமான அளவு இருக்குது. அதனால் அதுவே போதும்ன்ட்டு நான் போடலை. அதுவும் இல்லாமல் நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லி இலையும் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். புதினா மல்லி இலையெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த இலைகள் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு.
இந்த சமயத்தில் இதுக்கு புளிக்காத கெட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தயிர் சேர்த்தும் போது நமக்கு சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த தயிர் கொஞ்சம் சேர்த்துறது. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக லெமன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த லெமன் புழிஞ்சு விடும்போது சாப்பாடு நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வருங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த சமயத்துக்கு நம்ம இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். இதே டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துறேன். இந்த தண்ணி நல்லா திரையும் போது அரிசி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாங்க. தண்ணி நல்லா திரையுது.
இப்போ அரிசி இதோட சேர்த்துக்கலாம்.
நான் தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது நம்ம கொஞ்ச நேரம் இதுலேயே கொதி வரும்போது நம்ம மூடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொதி வருது. உப்பு சரியாக இருக்கான்னு இப்போ ஒரு டைம் நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு இதுவே சரியாக இருக்குது. அதனால் மூடி போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே சாப்பாட்டுக்கு ஒரு நாலு விசில் விடுவேன். இது நார்மலாக நம்ம டெய்லி செய்கிற சாப்பாட்டு அரிசி தாங்க. அதனால் நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சாப்பாடு நாலு விசில் வந்து அடங்கிடுச்சிங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு எல்லாம் ஈவனாக வரும் காய்கறி எல்லாமே.
நாம் வந்து நான் டெய்லி செய்கிற ரைஸ் தாங்க இது வச்சேன். அதனால் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சேன். நீங்கள் biryani அரிசி பாஸ்மதி ரைஸு அல்லது சீரக சம்பா ரைஸாக இருந்தால் நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும்.
சாப்பாடு எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு இந்த மாதிரி நல்லா உதிரியாக வர்றதுக்காக தான் நம்ம கொஞ்சம் லெமனோட அந்த சாறு சேர்த்துக்கிறது.
பாருங்க, சூப்பராக நமக்கு சாப்பாடு சாஃப்டாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.